Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான பூண்டு மிளகு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் இந்த ஸ்பூனால் தான் நான் வந்து எல்லா பொருளுமே நான் எடுத்துக்க போகிறேங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதே ஸ்பூன் அளவே நம்ம சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து கசப்பு தன்மை வந்துடும். அதனால் கால் டீஸ்பூனுக்கும் குறைவாகவே நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் குறைவாகவே சோம்பு. சோம்பு வந்து கொஞ்சம் மணமாக இருக்கும் அப்படின்றதுனால நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. நீங்கள் வந்து நான் வந்து தூள் பெருங்காயம் சேர்க்க போகிறேன் அப்படின்றதுனால நான் இதில் சேர்க்காம நான் குழம்புல நேராக சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா இதில் ஒரு சின்ன சைஸ் கட்டி வந்து நீங்கள் பெருங்காயம் கட்டி இதில் சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாது. நம்ம கருகிடுச்சு அப்படின்னா குழம்பு வந்து கசப்பு தன்மை வந்துடும். அப்படியே லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த குழம்பு வந்து மழைக்காலத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சளி பிரச்சனையெல்லாம் நல்லா சீக்கிரமாக சரி பண்ணிடும். பாருங்கள், இப்போ நல்லா வாசனை வந்துருச்சு. நீங்கள் வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த மிளகு சீரகத்தோட வாசனை நல்லாவே வரும். இப்போ இந்த அளவுக்கு வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு நம்ம வந்து ஒரு மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு மிளகு குழம்புக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் 2 கைப்பிடி அளவு நல்லா பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் பூண்டு வந்து நம்ம அதிகமாக சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதுனால நல்லா 2 கைப்பிடி அளவு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பூண்டு வந்து கொஞ்சம் வதங்கினா போதும். ரொம்ப நேரம் போட்டு நல்லா செவக்க விடணுன்ற அவசியம் இல்லை. இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம். அதிகமாக வெந்தயம் சேர்த்துடக்கூடாது. ஏற்கனவே நம்ம பொடி செய்கிறதுக்கும் வெந்தயம் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு 1.5 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதுவும் சேர்த்து நல்லா வதங்கணுங்க. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது கூடவே 2 வரமிளகாய்.
பாருங்கள், வெங்காயம் பூண்டெல்லாமே இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு இப்போ நான் 2 தக்காளி நல்லா பழமான தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் குழம்பு தூள் சேர்த்துடலாம். நான் குழம்பு பொடி பார்த்திங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன்லேருந்து 3.5 டீஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட குழம்பு பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம புளிக்கரைச்சலை சேர்த்துடலாங்க. நான் இந்த அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு சின்ன லெமன் சைஸு புளி எடுத்து, ரொம்ப புளி சேர்த்துடக்கூடாது இந்த குழம்புக்கு, நம்ம வந்து டேஸ்ட் மாறி போயிடும். இப்போ புளி கரைச்சலை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. அடுத்ததாக குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லா 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை லேசாக கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து பொடி பண்ணோம் இல்லையா மிளகு ஜீரகம், இப்போ அதை சேர்த்துடலாம். இதை வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துறாதீங்க, கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூடவே இந்த அளவுக்கு மட்டும் நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது விருப்பப்பட்டால் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் சேர்க்கும்போது உங்களுக்கு அந்த இனிப்பு புளிப்பு எல்லாமே ரொம்ப சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப இனிப்பாயிடும். அதனால் இந்த அளவு மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சி.
பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். அந்த பொடி சேர்த்தோன்னே நல்ல கம கமன்னு வருது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காயிடும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து குழம்பு வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை, அந்த சூடாக இருக்கும்போதே குழம்புல கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை கொடுத்து விட்டோம்னா இன்னும் நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், சுவையான பூண்டு மிளகு குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு நீங்கள் சாப்பிடும்போது அவ்வளோக்கு சூப்பராக இருக்கும். சளி இருமல்லாம் இருந்துச்சுன்னு சீக்கிரத்துலேயே சரியாயிடுங்க. வாரத்தில் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி குழம்பு வச்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.